தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் இந்த சைட்டுக்குது. இந்த சைட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேலவேலம்பேட்டை டு திருக்கழுக்குன்றம் போகிற ஸ்டேட் ஹைவேல தான் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க நானூறு மீட்ரு இந்த கார் போகுது பாருங்கள், டூ வீலர் போகுது பாருங்கள். இதுலேருந்து தான் நானூறு மீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு இருக்குதுங்க. இது மேலவேலம்பேட்டை நேஷ்னல் ஹைவேலேருந்து திரு திருக்கழுக்குன்றம் போகிற ஏழாவது கிலோமீட்டர்லேருந்து நமக்கு நானூறு மீட்ரு உட்புறமாக தான் இந்த சைட்டு இருக்குது. இந்த சைட்டு ஒரு Chengalpattu மாவட்டங்க, மதுராந்தகம் தாலுக்காவில் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இது நம்ம மேலவேலம்பேட்டை நேஷ்னல் ஹைவே அந்த கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். அந்த மேலவேலம்பேட்டை டு திருக்கழுக்குன்றம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு நமக்கு ஒரு நானூறு மீட்ரு உட்புறமாக தான் இந்த சைட்டு இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது இது ஒரு சிங்கிள் ஓனரு. இது ஒரு அருமையான சைட்டு. இது பஸ் ரூட் சைட்டு. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது அடி வரும். இந்த இரநூத்தம்பது அடி முடியும் போது இன்னொரு வழி வந்து ஒரு இருபத்தஞ்சு அடி வழி வந்து ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. நம்ம அந்த தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் உள்ளே போகிற வரைக்கும் அந்த வழி போகுது. ரெண்டு அது வந்து கார்னர் சைட்டுங்க. அது இந்த சைட்டு வந்து கார்னர் சைட்டு. அந்த வழி வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க லாஸ்ட் வரைக்குமே. இது மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது இந்த சைட்டுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸு. இது வந்து ஒரு புஞ்ச இடங்க. இது இதில் வந்து ஒரு முப்பது அடி ரோடு வந்து மடிச்சுன்னு போயிருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டு. பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இடம் ஃப்ரண்டேஜு. இது மெயின் கேட்டு. அப்படியே போயிட்டு ஸ்கொயராக வருதுங்க இடம். பெண்டு கிண்டு எதுவும் கிடையாது. இதில் முப்பது அடி ரோடு போகுது. இந்த முப்பது அடி ரோடு போயிட்டு ஒரு வீடு ஒன்று வருதுங்க ஃபஸ்ட்டு. அந்த வீடு வந்து ஒரு ஆறு சதுரத்தில் வீடு இருக்குது. இதில் வந்து நாலு கிணறு நாலு சர்வீஸுங்க. இதில் நாலு கிணறு நாலு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. இது இது ஒரு சிங்கிள் ஓனரு புஞ்ச இடம். இது மொத்தம் தொண்ணூத்தஞ்சு ஏக்கரு. இந்த இடத்துடைய பரப்பளவு தொண்ணூத்தஞ்சு ஏக்கரு. Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இதில் நாலு கிணறு நாலு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட போடலாம். இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் க ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கோ நல்ல தரமான இடங்க. இல்லை ஒரு கம்பெனி கட்டினா கூட கட்டலாம். எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டுக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு இரநூத்தம்பது அடி கிட்ட வருங்க. இதை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஒரு சென்டி நிலை வந்து ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. ரெண்டு கிட்ட ஒன்றும் இல்லைங்க. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடம், பஸ் ரூட் சைட்டு தான் இது.
அந்த மேலவலம்பேட்டை நேஷ்னல் ஹைவே கூட்டு ரோட்லேருந்து திருக்கழுக்குன்றம் ரூட் வரும்போது ஏழாவது கிலோமீட்டரில் சைட்டு வரும் நமக்கு. அந்த ஸ்டேட் ஹைவே Thirukazhukundram மெ மெயின் ரோடு ஸ்டேட் ஹைவே ஏழாவது கிலோமீட்டர்லேருந்து நானூறு மீட்ரு உட்புறமாக தான் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான இடம். தொண்ணூத்தஞ்சு ஏக்கரு புஞ்சை இடங்க. நாலு கிணறு, நாலு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறோம். பிடிச்சிருந்தால் நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தொண்ணூத்தஞ்சு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை வந்து ஐம்பத்தைந்தாயிரம். ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இது இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூத்தம்பது அடி வருது. அந்த சைட்டு கார்னர் இடம் முடியும் போது ஒரு இருபத்தஞ்சு அடி வழி ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க லாஸ்ட் வரைக்கும். இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பார்ட்டி என்ன பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான்.